தம்பிகளா, மேட்ச்ல ஒரு 30 சர்க்கிள்ல பசங்க வந்து பாத்தீங்கன்னா சர்க்கிள்ல நிப்பாங்க. ரஷ் பண்ணக்கு அப்புறம் அவங்க பாத்தீங்கன்னா பின்னாடி போக மாட்டாங்க, இல்லை பிடிப்பாங்க, பாலை பிடிப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, அப்படியே விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா பவுண்டரி லைன் வந்து பார்த்தீங்கன்னா கேட்ச் பிடிக்க போவாங்க, ஃபீல்டிங் பண்ண போவாங்க. ஸோ இப்போ என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் ஸ்டாமினா வந்து எப்பயுமே இருக்கணும். ஸ்டாமினாவை கிவ் அப் பண்ணக்கூடாது. ஏன்னா ஸ்டாமினா தான் ரொம்ப முக்கியமே. அந்த ஸ்டாமினா எப்பயுமே 30 செகண்ட்ல நிற்கிறேன். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ல நிற்கிறான்னு வச்சுக்கோங்களேன். பாயிண்ட்ல பாயிண்ட் ஆஃப் என்னன்னா அவங்க பாலை பிடிக்கணும், பிடிச்சோன்னு ரன் அவுட் ஆகணும், சிங்கிள் போகக்கூடாது அவங்களோட எண்ணமே இருக்கும், கேட்ச் பிடிக்க எண்ணமே இருக்கும். ஆனா பவுண்டரியில நிற்கிற அந்த பர்சன் வந்து அவரோட குறிக்கோள் என்ன இருக்குன்னா, ஸோ அவருக்கு வந்து பவுண்டரியை கட் பண்ணணும், கேட்சை பிடிக்கணும், மேக்சிமம் ஒரு ரன் கொடுக்கணும், ரெண்டு ரன் கொடுக்கணும், பவுண்டரியை கட் பண்ணதான் அவரோட ஆட்டிடியூடா இருக்கும். ஸோ இப்போ ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ட்ரில் பண்ண போறோம். ஸோ ஒரு சின்ன ஒரு நெட்ஸ்ல தான் ஒரு பிளான், ஒரு கவர்ஸ் இல்ல பாயிண்ட் ஏதோ ஒரு பொசிஷன் நிக்கிறாரு. இவர் அந்த கேட்ச் இல்ல ஃபீல்டிங் அதை பிடிக்க மட்டும்தான் யோசிப்பாரு, பின்னாடி ரன் பண்ணக்கூடாது. ஏன் ரன் பண்ணக்கூடாதுன்னா ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ரன் பண்ணீங்கன்னா இவர் எனர்ஜி லாஸ் ஆகிட்டே இருக்கும். நம்ம 50 ஓவர் 40 ஓவர் 30 ஓவர் மேட்ச்ல லாஸ் ஆகும். அப்படி லாஸ் ஆகக்கூடாது. இந்த ஸ்டாமினா நம்ம ரெகுலரா ஃபிட்னஸ் பண்ண பண்ணாதான் அந்த ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகும். அந்த ஸ்டாமினா என்பது மேட்ச் ஃபுல்லா கொண்டு போகணும். 4 ஹவர்ஸ் 5 ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா டோட்டல் தான் போகணும். அப்ப ஸோ இந்த பர்சன் வந்து இவன் 30 செகண்ட் நிற்கும் போது 30 செகண்ட் மட்டும் தான் நிற்கணும், சேஸ் பண்ணக்கூடாது. பின்னாடி ஆள் இருந்தா ஓகே, இல்ல ஆள் இல்லைன்னா கண்டிப்பா சேஸ் பண்ணலாம். ஸோ இன்னைக்கு ட்ரில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பேட்ல ஒரு ஸ்மாஷ், அதை பார்த்தீங்கன்னா ஒரு பால் பார்த்து கட்டு மாதிரி பிளான் பண்ணிருக்கேன். அந்த கட்டை வந்து இவங்களுக்கு நாலேஜுக்கு பாலை பிடிக்கணும். ஓகேங்களா? கொஞ்சம் வைடரா போகுது விட்டுறணும். ஓகேங்களா? ட்ரை பண்றோம், ரோல் பண்றோம், அதை தாண்டி வந்து பால் விடுறாங்கன்னா பிடிக்க போறாங்கன்னா விடுறா பிரச்சனை கிடையாது. பின்னாடி அந்த பர்சன் வந்து ஸோ அவங்களுக்கு சேஸ் பண்ணக்கூடாது, பால் வந்து குரு ஓடி வந்து பாலை பிடிக்க பண்ணக்கூடாது. அவங்களுக்கு தாண்டி ஒரு ரன் சேஃபா பிடிக்கணும். இன்கேஸ் நீங்க அதை பண்ணல ஃபாஸ்டா வந்து ரஷ் பண்ணி பொத பொதன்னு விட்டுட்டீங்கன்னா பவுண்டரி போயிடும், மேட்ச்ல ஆப்போனன்ட் வின் பண்ணிடுவாங்க. ஸோ இன்னைக்கு வீடியோல வந்து இதுதான் பண்ண போறோம். இதை ரெகுலரா உங்க கேம்ப்லயும் சரி, மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சரி, ஒரு ட்ரைனிங் செஷன் பண்ணி பாருங்க. அடுத்த ஃபீலிங் நீ தான் மாஸ்டரா இருப்பீங்க. அப்படியே எடுத்துட்டே super super, very good very good. ஆக்டிவா இருங்க, வாக் பண்ணுங்க. சார் இந்த பவுன்ஸ் எடுக்கிறாங்க பாருங்க, இந்த ஒன் பிச் கரெக்டா எடுக்காங்க பாருங்க. கரெக்டா பாலை நம்ம ஒன் பிச்சா இந்த ரோல் வருதா கவுண்ட், அப்படியே கவுண்ட் பண்ணி பால் எடுக்கணும். அந்த ஃபம்பிள் ஆகாம கரெக்டா கலெக்ட் பண்ணு. இப்போ ஒன் பிச் கலெக்ட் பண்றாங்க பாருங்க. ஸோ இந்த பர்சன் ஸோ தேர்ட் மேன் நிக்கிறாங்க, பாலை ஃபம்பிள் அப்படியே நின்று எடுக்கிறாங்க பாருங்க. வித்தியாசம் இருக்கு பாருங்க. இப்போ எக்ஸாம்பிள் இந்த பால் எடுமா, ரஷ் பண்ணிடு, ரஷ் பண்ணிடுமா, ரஷ் பண்ணிடு. பார்த்தீங்கன்னா ரஷ் பண்ணும்போது பாடியோட ஆட்டம் இருக்கும், பாடியோட வந்து ஷேக்கிங் இருக்கும். அந்த ஷேக்கிங் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா பாலை கண்ட்ரோலா பிடிக்க முடியாது. ஸோ அதனால தான் நம்ம பாடியை ரிதமா போகணும், ரிதமா போகணும், வாக் ரிதமா போயிட்டு ரன்னிங் வர பிடிக்கணும். ஸோ இப்போ பாருங்க, வாக் சூப்பர். கவர்ஸ்ல பிடிக்கலாம் பாருங்க. மூவ், ரோல், குயிக்கா குயிக்கா ரோல் பண்ணணும். செம செம சூப்பர். ஓட பாஸ் ஆகுமா? Yes, super. You one சைடுல ஓடு, ஏன் நிக்கிற? பாத்தீங்களா, இதுல ஒரு மிஸ்டேக் ஆகுது பாருங்க, போக மாட்டான் பாருங்க. ஏன்னா ரெண்டு பேரும் நடுவுல போகுது. இந்த பால் ஸ்லோவா போச்சு. இந்த ஸ்லோவா பால் வந்து இவன் போவானா அவன் போவான், மாத்தி மாத்தி விட்டுட்டு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு ரன் ஈஸியா வந்து போயிடும். யோசிக்கிறாங்க பாருங்க, இது யோசிக்க வரக்கூடாது. டக்குனு ஒன் ஒன் பால் தான் அது. Ready, one more, ready. Well set, well set. பாத்தீங்களா, கரெக்ஷன் ஆகுது. போடுங்க. ஏ சூப்பர். இப்போ இந்த பாலை நாம இதுல நிறைய மொத மொத ஓடி வந்து கேட்சுக்கு போய் ட்ரை விட்டுருவாங்க, பவுண்டரி போயிடும். அதை நம்ம என்ன ஸ்மார்ட்டா என்ன பண்ணி பிடிக்க முடியல, ஒன் பீஸ் பிடிச்சி போயிட்டே இருக்கணும். ரெடி, சூப்பர் சூப்பர். தடுமாறா இருக்கு பாருங்க. கண்ட்ரோல், மூவ் பாருங்க. கமான் கமான், செம. ரிவர்ஸ் கேட்ச், செம. ஓ, ஒரு கையில டூ ஹேண்ட். எஸ், பாத்தீங்களா, பாலை விட்டோடனே செகண்ட் பாத்தீங்களா பின்னாடி பேக்கப், அதான் பவுண்டரியில பிடிக்கிறான் பாருங்க. ஒரு கோனோ இல்ல ஒரு பர்சனோ, அதான் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு ஆள் தான் இருக்கீங்க. ஸோ நீங்க நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், ஃபீலிங் நல்லா போகணும்னு நினைக்கும் போது பால்ல நீங்க ஒரு கோன் வச்சுக்கோங்க, வால்ல அடிங்க. வால்ல அடிச்சு பால் மூவ் ஆகும், பிளாஸ்டிக் பால் இல்ல டென்னிஸ் பால் மூவ் ஆகும். அதை மூவ் பண்ணி பாலை பிடிங்க. இப்போ எக்ஸாம் அடிக்கிறீங்க, மூவ் ஆகுது, மூவ் ஆகணும், பாலை பிடிக்க போறோம். ஸோ இது மாதிரி பிளான் பண்ண ஒரு ரெண்டு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, மூணு பேர் வச்சுக்கோங்க. மூணு பேர் இருக்குன்னா சும்மா பால் அன்றாம் போடுங்க. ஏல ஒரு பர்சன், பில ஒரு பர்சன் பார்த்தீங்கன்னா ஒரு பாலை வந்து ஒருத்தர் பிடிக்க சொல்லுங்க, அடுத்த பால் விட சொல்லுங்க. இப்படி மாத்தி வந்து அண்டர்ஸ்டாண்டிங் ஆகும். அதாவது பாயிண்ட்டும் எக்ஸ்ட்ரா கவர்ஸும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கர்வா கொஞ்சம் வைடா இருப்பாங்க. அதனால என்ன பண்ண அண்டர்ஸ்டாண்டிங் வர ஆரம்பிக்கும். 1 2 வாக், பால் வந்து பிடிக்க போறாங்க, இல்லை கொஞ்சம் மூவ் ஆச்சா your side your end அப்படி சொல்லி நீ கிவ் அப் பண்ணி சொல்லும் போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பவுண்டரி லைனுக்கு வந்து பாலை பிடிப்பாங்க.